திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் ஒரு வெகுமதி புள்ளி. மீண்டும் ஒரு புள்ளி கொடி பிரதர்ஸ் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட். இதையடுத்து நீ கல்லூரி சென்னை அபிமன்யு குளத்தூர். இது உங்களுக்கு முதல் அழைப்பு. அதனை அடுத்த போட்டி காமராஜ் கல்லூரி தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம். அதனை அடுத்து மதுரை உதயா இந்திராசக்தி இந்திரா நகர். மீண்டும் ஒரு புள்ளி கொடி பிரதர்ஸ் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புதூர் பாண்டியாபுரம். மீண்டும் ஒரு புள்ளி கொடி பிரதர்ஸ் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புதூர் பாண்டியாபுரம். ஒரு புள்ளி மணத்தி அகாடமி. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக நாம் அழைப்பது நியூ கல்லூரி சென்னை, அபிமன்யு குளத்தூர். இது உங்களுக்கு.